இந்தா அம்மா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்படிம்மா இருக்குது வடை?
சூப்பராக இருக்குமா, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குல்ல? நல்லா இருக்குதா? நம்ம எப்போயுமே முழுசாக தானே அரிஞ்சு போட்டு தட்டுவோம்.
ஆமாம் ஆமாம்.
நம்ம subscriber வந்து இது மாதிரி கொஞ்சம் ஒரு வேக்காடு கொடுத்து இப்போ valaipoo vada எப்படி செய்கிறோன்னு பார்ப்போமா? இங்கே பாருங்கள், வாழைப்பூ அம்மா நைஸாக அரிஞ்சு கொடுத்துருக்காங்க. நிறையாவே அரிஞ்சாங்க. மத்தியானம் நம்ம வந்து கோலா குழம்பு வச்சோம், வாழைப்பூ கோலா குழம்பு. பாருங்கள், கடலைப்பருப்பு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன் ஒரு மணி நேரம். வெறும் கடலைப்பருப்பு மட்டும்தான். ரெண்டு சிப்டாக போட்டு அடிச்சுக்கோன்னு மிக்சியில் அள்ளி வச்சுருக்கேன். இதை இப்போ அடிப்போம். அடிக்கிறதுக்கு முன்னாடி இதை வந்து எண்ணெய் சட்டியில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, சும்மா ஒரு ஆவி, நிறையாலாம் தண்ணி ஊற்றலை, கொஞ்சமாக ஊற்றிருக்கோம். அந்த தண்ணி இது வெந்ததுன்னா அந்த தண்ணி சரியாயிடும். மீதி இருந்தால் கூட வடையில் ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். ஒரு ஆவி வரட்டும், நம்ம வேக வச்சு எடுத்துக்குவோம். இந்த வடைக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்குவோம். ஒரு ஸ்பூன் சோம்பு, அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம குறை குறைப்பாக அதை அரைச்சி எடுத்துக்குவோம். பாருங்கள், ஒவ்வொரு கடலை பருப்பு கூட முழுசாக இருக்குது. குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துருக்கோம் அது மாதிரி. அவ்வளோதாங்க. இது ஒரு ஆவி வந்திருக்கு. இப்போ ஆஃப் பண்ணிக்குவோம். இப்போ ஆஃப் பண்ணியாச்சு. தண்ணியெல்லாம் இல்லை பாருங்கள். நம்ம அப்படியே எடுத்து போட்டு இது கொஞ்சம் ஆறட்டும். மிக்சியில் ஒரு சுற்று விட்டு எடுத்துக்குவோம். ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு உரல்ல இடித்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயம். காரத்துக்காக ஒரு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்குவோம். பச்சை மிளகாலாம் நான் போடலை, அதுக்கு பதிலாக மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். அப்புறம் உப்பெல்லாம் நம்ம ஏற்கனவே பருப்போடு போட்டுட்டோம். இது கருவேப்பிலை கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குவோம். அப்புறம் வாழைப்பூ எடுத்து வச்சோம்ல, இதை வந்து மிக்சியில் லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்குவோம். கொஞ்சோண்டு தான் தண்ணி இருக்குது, லைட்டாக தானே தண்ணி ஊற்றணும். அதோடய அப்படியே போட்டு அடிச்சுக்கலாம். இதோ மிக்சியில் போட்டு ஒரு சுற்று விட்டு எடுத்துட்டோமா, அதை போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து பிணைஞ்சுக்குவோம். நான் எப்பயுமே வந்து வாழைப்பூவோட வந்து இது மாதிரி செய்ய மாட்டேன். நம்ம நான் நறுக்கி வச்சுருந்தோம்ல வாழைப்பூ, நைஸாக நறுக்கி வச்சுருந்தோம்ல, இந்த கடலைப்பருப்பு இதெல்லாம் அரைச்சிக்கிட்டு அந்த நறுக்கி வச்ச வாழைப்பூவை டைரெக்டாக இதில் சேர்த்துருவேன். அதை வே ஒரு வேக்காடெல்லாம் வைக்க மாட்டேன். அப்புறம் மிக்சிலையும் அடிக்கவும் மாட்டேன். டைரெக்டாக அந்த அரிஞ்ச வாழைப்பூ இதில் சேர்த்துட்டு அப்படியே தட்டிடுவோம். நம்ம எப்போவும் அப்படி தான் வாழைப்பூவோட செய்வோம். அப்புறம் ஏக்கா இது மாதிரி இப்போ செய்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட subscriber ஒருத்தவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு வேக்காடு கொடுத்து மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதை கலந்து நீங்கள் தட்டி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும்னு சொன்னாங்க. சரி, அதையும் ட்ரை பண்ணி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி ட்ரை பண்ணுறோம். இன்றைக்கி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவோம். அது கொஞ்சம் நல்லாவே தாங்க இருக்கும். முழுசாக போடுறது நம்ம நல்லா மொறு மொறுன்னு நல்லா பொரிஞ்சு போய் நல்லாவே தான் இருக்கும். சரி, subscriber சொல்கிறாங்க இது நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு, சரி பார்க்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம தட்டி போட்டுருவோம். எடுத்து ஒரு உள்ளங்கையில் உரு ஒரு உருண்டையை வச்சு அப்படியே ப்ரெஷ் பண்ணி போட்டுக்கலாம்.
இது மாதிரி எல்லாத்தையும் போட்டுக்கலாம். நீங்கள் இந்த மெத்தடில் செய்வீங்களா இல்லை நான் சொன்ன மாதிரி செய்வீங்களா அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் முழுசாவே தான் போடுவேன், அது ரொம்பவே நல்லா தான் இருக்கும். அதை விட இது சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். கொஞ்சம் அரை வேக்காடு வந்தோடனே பெரட்டி விட்டுக்குவோம். அப்புறம் இதில் கொஞ்சோண்டு இஞ்சி துருவி போட்டுக்கலாங்க. அதை போடலை, நான் மிஸ் பண்ணிட்டேன், மறந்துட்டேன். நீங்கள் போட்டுக்கோங்க. மீதி இருக்கிற மாவில் நான் போட்டுக்குவேன். இப்போ மீதி இருக்கிற மாவுக்கு கொஞ்சமாக இந்த பாருங்கள் இஞ்சி துருவிட்டேன், துருவுற கட்டையில் துருவியாச்சு, சேர்த்துக்குவோம். அவ்வளோதான், வாழைப்பூ வடை அருமையாக வெந்துருச்சு. பாருங்கள் சூப்பராக இருக்குது. இப்போ எடுத்துடலாம். நல்லா பொரிஞ்சு போய் நல்லா வந்திருக்கு. இது மாதிரியே எல்லாத்தையும் தட்டி எடுத்துக்குவோம். அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோம்மா.
ஹரிணி, சக்திவேல், பிரகாஷ் இவங்களுக்கெல்லாம் பிறந்த நாள்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வாழ்த்து சொல்லிடுங்க.
அவங்க எந்த நோய் நொடியும் இல்லாமல் சகல செல்வம் பெற்று நூறாண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
மகாலட்சுமி சுந்தருங்கிறவங்களுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் சீக்கிரம் கிடைக்கணும். நானும் கடவுளை வேண்டிக்கிறேன், அவங்களும் கடவுளை வேண்டிக்கட்டும். அமோகமாக குழந்தை பாக்கியம் சீக்கிரம் கிடைக்கணும் இந்த பாட்டியோட ஆசை.
சித்ரா ஆறுமுகங்கிறவங்களுக்கு இந்த மாதம் கல்யாண நாள்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு சீரும் சிறப்புமா சகல செல்வமும் பெற்று நூறாண்டு புள்ள குட்டியோட அமோகமாக இருக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
வசந்த்ராஜ், திவ்ய பாரதி, வர்ஷா அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லி வாழ்த்து சொல்லிடுங்க.
நல்ல மணமகன் அமைஞ்சு சீக்கிரமாக கல்யாணம் சீரும் சிறப்புமாக நடக்கணும். சகல செல்வமும் பெற்று நூறாண்டு வாழணும். இந்த பாட்டி மனசார வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதான் அம்மா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்படிம்மா இருக்கு வடை?
சூப்பராக இருக்குமா, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குல்ல? நல்லா இருக்குதா? நம்ம எப்போயுமே முழுசாக தானே அரிஞ்சு போட்டு தட்டுவோம்.
ஆமாம் ஆமாம்.
நம்ம subscriber வந்து இது மாதிரி கொஞ்சம் ஒரு வேக்காடு கொடுத்து மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு தட்டுங்கன்னாங்க. நான் இன்னும் சாப்பிட்டு பார்க்கலைங்க,
ம் நல்லா இருக்கு.
சாப்பிட்டு பார்த்துருவோம்.
ம்
நல்லா இருக்குதாம்மா.
நல்லா இருக்கு.
நம்ம முழுசு முழுசாக அப்படின்னா நம்ம அரிஞ்சு போட்டு அப்படியே தட்டிடுவோம்.
ஆமாம், அதில் கொஞ்சம் கூட தோப்பு தெரியும், இதில் தெரியலை.
ஆ அந்த தோப்பு தெரியலை.
ஆ நல்லா இருக்கு.
ம் ஆமாம், நம்ம அப்படியே அரிஞ்சு போட்டு தட்டுறதுல லைட்டாக ஒரு துவர்ப்பு இருக்கும்.
கொஞ்சம் தோப்பு இருக்கும்.
ஆமாம், இந்த அதில் வந்து இந்த வடையில் வந்து அந்த துவர்ப்பெல்லாம் இல்லை, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது. நம்ம subscriber சொல்லி கொடுத்த ஐடியா நல்லாவே இருக்குது.
நல்ல ஐடியா.
நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். ஏம்மா
இதே மாதிரி நீங்களும் வாழைப்பூ கிடைச்சா செஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுங்க. சாயங்கால நேரத்தில் நல்லா சாப்பிடுங்க, உடம்புக்கும் நல்லது.
அருமையாக இருக்குது. நம்ம சொல்லி கொடுத்த சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப நன்றி.
ஆமாம்.
பாய் சொல்லிடுமா.
பாய். சொல்லி கொடுத்த சர்ப்ரைசருக்கு நன்றி.
சர்ப்ரைசருக்கு நன்றி.
ஆமாம், சர்ப்ரைசருக்கு நன்றி.
ம்
ரொம்ப நல்லது. நீங்களும் பிள்ளைகளுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது.
நல்லா அருமையாக இருக்குது. மழைக்கு தகுந்த வடை சூடாக நல்லா சூடாக இருக்குது.
ம்
மழை மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது.
ம்
பரவாயில்ல, இதே செய்யலாம்.
செய்யலாம்.
அப்படியும் செய்யலாம், இப்படியும் செய்யலாம். ஆனால் வாழைப்பூ உடம்புக்கு நல்லது.
ஆமாம்.
ஆமாம்.